வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து மாடியில் இயற்கையாக காய்கறிகள், பூச்செடிகள், பழ வகைகள், பழம்னா இந்த சப்போட்டா பழம் இதெல்லாம் வளர்க்கோம் இல்லையா, அந்த இதுகளுக்காக நம்ம என்ன உரம் கொடுத்தா அதுக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்னு உள்ளதுக்காக இது வந்து இந்த நம்ம வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய விறகடுப்பில் உள்ள சாம்பல். இது வந்து பொட்டாசியம், இந்த குப்பையில் வந்து பொட்டாசியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த மரம் போல் உள்ள செடிகளுக்கு உரமாக கொடுக்கணும். பார்த்துடுங்க, இங்கே பாருங்க, இப்படி கொஞ்சோண்டு வாரி இப்படி போட்டு கொடுக்கணும். பாருங்க, இது வந்து சப்போட்டா இப்படி போட்டு கொடுக்கணும். போட்டு கொடுத்தா இதில் உள்ள உப்பு சத்து, பொட்டாசியம் உப்பு சத்து அதுகளுக்கு. பாருங்க, இதுலேயும் கொஞ்சம் தூவி கொடுக்கணும். இது வந்து செம்பருத்தி, இதெல்லாம் உயிர் உரம் போல். ஆனால் இது வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம், எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனால் மெயினாக அந்த மரங்களுக்கு தான் மெயினாக கொடுப்பாங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கேன்.